அனைவருக்கும் வணக்கம். காலையில் விசித்ராம ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. Dinesh க்கு அது ஒரு செருப்படி அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி மார்னிங் ஆக்டிவிட்டியில் bigg boss சொல்கிறாரு, இந்த வீட்டிலேருந்து நீங்கள் எதை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு. ஃபஸ்ட்டு விசித்ராமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாம் வந்து கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருக்கும்னு நினைப்பீங்க, ஆனால் என்னை பொறுத்தவரை அப்படி கிடையாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பிடிக்கல அப்படின்னாலோ இல்லை ஒரு ஆட்களை வந்து பிடிக்கல அப்படின்னாலோ நான் அந்த இடத்துல வந்து இருக்க மாட்டேன், நான் வந்து எஸ்கேப் ஆகி போயிடுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட்டில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட எனக்கு வந்து அங்கே கம்ஃபர்ட் இல்லை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப்பாக இருக்குது அப்படின்னா நான் அந்த இடத்த விட்டு போயிடுவேன், அந்த இடத்துல நான் வந்து இருக்க மாட்டேன். ஆனால் எனக்கு வந்து இங்கே இருக்க கஷ்டமாக இருக்குது அப்படிங்கன்னு அந்த கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து இருக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா என்னென்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காத ஆட்கள் இங்கே இருக்காங்க, ஆனால் நான் அவங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Dineshஐ வச்சு சம்பவம் வந்து பண்ணி விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி Dineshஓட மூஞ்சிக்கு அப்படியே கேமராமேன் ஜூம் வைக்கிறாரு, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி. இந்த வீட்டில் வந்து விசித்ராமாவுக்கு பிடிக்காத ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு நபர் அப்படின்னா இந்த பூமர் Dinesh தான். அதனால தான் கேமராமேனே பார்த்தீங்கன்னா Dineshக்கு வந்து வைக்கிறார். Dinesh அப்படியே உட்காந்துருக்காரு, என்னடா நம்ம வந்து பேசி நம்ம ஸ்கோர் பண்ணலான்னு பார்த்தா இந்த மாதிரிடா நம்மளை விட நல்லா பேசுதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் விசித்ராமா ஸ்பீச் வேறு லெவலில் இருந்துச்சே சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசியில் முடிக்கும் போதும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக எப்பயுமே இருக்கணும், என் பக்கத்தில் யாருமே நெகட்டிவ் வைப் இருக்கவங்களாம் எனக்கு இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாங்க அப்படி சொன்னால் அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பேசி விட்டாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இது ஒன்றும் இல்லை, இதை கேட்டாலே போதும், இதுதான் மேட்ரு, இப்படி தான் பேசணும். விசித்ராமா வந்து ஸ்ட்ரைட்டாக பேசணும், இப்படி தான் பேசணும். பூமர் மாதிரி ஒரு ஆட்களுக்கு இப்படி தான் செருப்படி வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவன் மண்டைக்கு வந்து உறக்கும். நம்ம வந்து பேசாமல் விட்டோம்னா இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக பேசணும் அப்படின்னா அதுவும் வந்து வேறு மாதிரி போகும். இந்த மாதிரி பேசணும். இந்த மாதிரி ஆளோட நான் இருக்க மாட்டேங்க, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் வைப்பு அதோட நான் இருக்க மாட்டேன். யாருன்னு சொல்ல தேவையில்ல, கேட்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு புரியும். என் கேமராமேனுக்கு புரிஞ்சுல, ஜூம் வச்சார்ல, அதே மாதிரி தான். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.